அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வாழை நடவப்ப நம்ம கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன? இந்த வாழை கட்டையை வாங்கிட்டு வந்து நடப்போகிறோம் பார்த்தீங்களா? அப்போ முடிஞ்ச அளவுக்குங்க மனசை திடப்படுத்திக்கிட்டு எது நல்லா இல்லையோ அந்த கட்டைகளெல்லாம் தூக்கி போட்டுறணுங்க. வாங்கிட்டு வந்துட்டோம் அல்லது திருப்பி போய் வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தவறான கட்டையை நடவு பண்ணுறோம் பார்த்தீங்களா? அது காலம் ஃபுல்லாக உங்களுக்கு இம்சையை கொடுக்கும். எப்படி இம்சையை கொடுக்கும்? அதோடைய வேர்பகுதியில் இருக்கக்கூடிய தவறான பூஞ்சைகள், தவறான நோய் கிருமிகள் வந்து என்ன ஆகும்னா, உங்களுக்கு தெரியும் வாழை மரம்லாம் ரொம்ப நெருக்க நெருக்கமாக ஏழு அடிக்கு ஒன்று, ஏழரை அடிக்கு ஒன்று போட்டிருப்போம். ஈரம் இருக்கும், ஈரமாக இருக்கும் நிலம். ஒரு இடத்துல நோய் இருந்தால் மண்ணுக்குள்ளேயே நோய் பரவும். அப்படியே மண்ணுக்குள்ளே நோய் பரவுறப்ப பக்கத்து பக்கத்து மரம்லாம் நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நோய் கிருமியோட எதிர்ப்பு தன்மை அல்லது அதோடைய எண்ணிக்கை வந்து ஒரு நோயை உருவாக்குற மாதிரி அல்லது ஒரு பிரச்சனையை உருவாக்குற அளவுக்கு அதோட எண்ணிக்கை வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு உங்கள் மரத்தை போட்டு தள்ளிடும். அப்போ அது பார்க்க எப்படி இருக்கும்? நீங்கள் சொல்கிறீங்களா சருகு நோய் வந்திருக்குன்னு. பதினாலு வகையான பூஞ்சை நோய்கள் இருக்குங்க, நோய்கள் இருக்குது. அந்த நோய்க்கெல்லாம் பல்வேறு பல்வேறு ரகங்களில், பல்வேறு நில அமைப்பில், பல்வேறு பெயர்களில் இருக்குது. ஆனால் அது எல்லாமே பிரச்சனை என்னென்னா, மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சைகள் அல்லது மண்ணில் இருக்க பூஞ்சையும் இந்த கட்டைகளில் இருக்க பூஞ்சையும் ரெண்டு இணைஞ்சு பெருகிறது. அதுக்கு வேணுங்கிற கவனத்தை நம்ம கொடுக்காம இருந்தோம், ஆரம்ப காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் இருந்தோம்னா பின்னாடி நமக்கு தொல்லையை கொடுத்துரும். என்ன செய்யணும்? கட்டைகள் வாங்கிட்டு வந்தோடனே நடவு பண்ணுறப்ப அதோட மேல் பக்கத்தை சுரண்டி, வேர்களெல்லாம் சுரண்டிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ட்ரம் வச்சுட்டு அதில் தண்ணி இரநூறு கட்டைக்கு தண்ணி வச்சுட்டு அதில் அரை லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, அரை லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி போட்டு இந்த கட்டைகளை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணுங்க. முடியும்னா உங்களுக்கு முடியும்னா அரை லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா கலந்துக்கலாம். பாஸ்போ பாக்டீரியா ஹியூமிக் அமிலம் இருந்தாலும் அரை லிட்டர் கலந்துக்கலாம். எதுக்கு? வேர் வளர்ச்சிக்காக. உள்ளே ஊற்றிருக்கோம்ல இந்த திரவத்தில், இதெல்லாம் நல்லா முக்குறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நடவு பண்ணுறீங்க. வச்சுட்டு நல்லா அமுக்கி விட்டு மண்ணை இழுத்து மூடி தண்ணி கொடுக்குறோம். வாங்கிட்டு வந்த கட்டைகளில் எங்கேயா வெட்டுப்பட்டிருக்கு, கட்டைகளில் வெள்ளையாக பூஞ்சை ஒட்டி இருக்குது, தூக்கி போட்டுறணுங்க. ஒரு அழுகல் வாடை வருது, தொட்டா நச நசன்னு இருக்கு, அப்படி உங்கள் மனசுக்கு பிடிக்கலையா எடுத்துடணும்.
மொதல் காரியம். ரெண்டாவது காரியம், பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஒரு ஆரம்பத்தில் கொஞ்சம் பணம் செலவு பண்ணி ஒன்றுமே செய்யாமல் வாழை ம தார் மட்டும் இந்த ஒசரம் வரணும், இருபத்தி ரெண்டு கிலோலேருந்து முப்பது கிலோ வரணும் அப்படிலாம் ஆசைப்படக்கூடாது. நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்தளவு தான் வரும். ஒத்துக்கிறீங்களா? அப்போ பாதுகாக்கணுங்கிறப்ப நம்ம வீட்டில் பிள்ளைங்க பிறந்தாலும் சின்ன பிள்ளை பிறந்தாலும் தடுப்பூசி போடுறோம்ல, அது மாதிரி தான் ஒரு கட்டையை தூக்கி உள்ளே வச்சோம்னாலும் அதுக்கு தடுப்பூசி போட்ட மாதிரி மருந்து கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? இரநூறுபா அந்த ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனஸ் இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ கலந்துக்கிறோம். ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்துக்கிறோம். கலந்து வச்ச திரவத்தை ஒரு நாள் கழித்து ஒரு ம வாளியில் எடுத்துகிட்டு போய் குளிக்கிற மக்கு ஒரு மரத்துக்கு அப்படியே ஊற்றிக்கிட்டே போகிறோம். இரநூறு லிட்ரு தண்ணி இரநூறு மரத்துக்கு. ஓகேங்களா? இப்படி செஞ்சாலே ஆரம்பத்தில் எந்த தொல்லையும் வராதுங்க. இது முதல் இடம். ரெண்டாவது இடம் எங்கே? இப்போ எனக்கு இந்த மாதம் குலை தள்ளும், இந்த மாதம் குலை தள்ளும். அதுக்கு முந்தின மாதம் எந்த மாதம் குலை தள்ளுமோ அதுக்கு முந்தின மாதம் என்ன பண்ணணும்? தரைவழியில் கொஞ்சம் நல்ல சத்துக்கள் கொடுக்கணும். அப்போ தான் கீ மரத்தோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தார் பகுதி வந்து வெளியில் வெளியில் தள்ளும். அப்படி தள்ளுறதுக்கு ஏற்ற மாதிரி கீழே கொடுக்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்ன? ஒன்று சாம்பல் சத்து, ரெண்டாவது மணிச்சத்து. இந்த ரெண்டும் என்ன செய்யணும்? இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்ரு பாஸ்போ பாக்டீரியா, ஒரு லிட்ரு பொட்டாஷ் பாக்டீரியா, ரெண்டு கிலோ வேம், ரெண்டு கிலோ ஹியூமிக் அமிலம், இதெல்லாம் கலந்து அந்த மாதத்தில் மரத்துக்கு ஒரு லிட்டருன்னு ஊற்றிடணும். இதை செய்தாலே அந்த மரத்துக்கு வேணுங்கிற அந்த நேர சத்து கிடைக்கும், முழுமையான குலை வரும், நிறைய சீப்புகள் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் தரமான பொருள் வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது குறித்து இன்னும் ஒரு பதிவு பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.